டிவிகே பற்றி தான் இந்த வீடியோ. விஜய் அண்ணா வந்து இந்த மாதிரி டிஎம்கே பற்றி பேசுறதுக்காக காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு போயிட்டு தனியாக ஒரு பிளேஸ் அமைச்சு ஷட்டர்லாம் போட்டு சாத்திட்டு உள்ள மைக் வச்சு சினிமா ஷூட்டிங் பண்ணியிருக்காப்புல. செம்மையா இருந்துச்சு. இந்த திட்டு பசங்க அண்ணாவை மறந்துட்டாங்க. கரெக்டு, அண்ணாவை மறந்துட்டாங்க, அண்ணாவை பற்றி பேசுறதில்ல அப்படி மறந்துட்டாங்க. நான் உங்ககிட்ட கேட்குறேனே, விஜயகாந்த் அண்ணன் இப்பதான் ஞாபகத்துக்கு வராரு கேப்டன்.
என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த்.
இத்தனை வருஷமா ஏன் ஞாபகத்துக்கு வரல? அவர் உடம்பு சரியாம இருந்தப்ப நீ ஏன் போய் பார்க்க போல? இவங்க வந்து காஞ்சிபுரம் பழைய பஸ் ஸ்டாண்டை விட்டுட்டாங்க அப்படின்ற. நான் ரெண்டே கேள்வி கேட்கிறேன். 2015ல வந்து சகாப்தம் மூலியமா வந்து சண்முக பாண்டியன் அறிமுகமாக்குறாரு. அங்க நீ ஒரு மொக்க படம் ஒன்று கொடுத்த புலி, அதை பெருமையா நீயே வந்து வட கலெக்ஷன் கொடுத்தது வேற விஷயம். அந்த படத்துல அவர் ஒரு கேரக்டர் நடிக்க வச்சிருக்கலாம். அன்னைக்கு உன்னை வந்து செந்தூர பாண்டியன்ல தூக்கி விட்டா மாதிரி சண்முக பாண்டியன் நீ தூக்கி விட்டுருக்கலாம். தென் நீ நாட்டுக்கு நல்லது பண்ணுவேன்ட்டு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. பட் ஆனா நீ உன் இண்டஸ்ட்ரிக்கே எந்த நல்லதும் பண்ணதில்லை. உங்க அண்ணன் இருந்து வழி நடத்தின அந்த நடிகர் சங்கத்தோட கட்டடம் அப்படியே இருக்கு. அதுக்கும் நீ ஒரு பொடுங்கணும் போடுங்கள. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி சொல்றதை நிப்பாட்டு. உன் டைலாக் உனக்கு தான் சொல்றேன், மத்தவங்களை பத்தி குறை சொல்லாத. நீ என்ன பண்ண போறேன்னு சொல்லி ஓட்டு கேளு, அவன் என்ன பண்ணான்னு சொல்லி ஓட்டு கேட்காத. இது தற்குறித்தனமா இருக்கு.
தற்குறியா?
இதுல வேற தற்குறி இல்லைன்ட்டு பெருசா வேற இழிச்சுக்கிட்டு வேற சொல்றேன். ஷூட்டிங் நடத்தாத, பேசாம ஒண்ணு பண்ணு. எல்லா மாவட்டத்திலையும் ஃபேன்ஸ் மீட் வை. முன்ன பார்க்க வரவங்க ஃபேன்ஸ், ஃபாலோயர்ஸ் இல்லை. சிரிப்பு காட்டிக்கிட்டு இருக்க.